பங்குனி உத்திரம்னா என்ன? ஏன் இத்தனை நாளை விட்டு இந்த நாள்ல மட்டும் இதெல்லாம் வழிபாடு பண்ணணும்? இந்த தடவை பங்குனி உத்திரம் என்ன இருக்கு இந்த பங்குனி உத்திரத்துல? ஏன் பங்குனி உத்திரம் இவ்வளவு சிறப்பா இருக்கு? அப்ப கண்டிப்பாக நம்ம தவறவே விடக்கூடாத ஒரு நாளாக இந்த வருடத்தில் இந்த பங்குனி உத்திரம். இந்த பக்கம் பார்த்தா சிவபெருமான் கல்யாணம் பண்ணது பங்குனி உத்திரத்தன்னைக்கு, ஓகே. இந்த பக்கம் நம்பாளு முருகன் வந்து தேவியானியை கல்யாணம் பண்ணது பங்குனி உத்திரத்தன்னைக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவே மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணது பங்குனி உத்திரத்தன்னைக்கு. அப்ப எல்லா தெய்வங்களும் ஏன் குறிப்பிட்டு இந்த நட்சத்திரத்தை மட்டுமே செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க? அப்ப என்ன இருக்குது அந்த நட்சத்திரத்துல? நம்மள கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு உயர்த்தி காட்டக்கூடிய ஒரு நட்சத்திரம், ஒரு தெய்வம் யாரு அப்படின்னா அது முருகன் தான். வேற யாராலையும் முடியாது. உலக வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற அத்துணை சகல சௌபாகியங்களும் தரக்கூடிய ஒரே ஒரு நாள் இந்த பங்குனி உத்திரம் தான். 6 தீபம் ஏற்றி அன்னைக்கு கோதுமையால் ஆன ஒரு அப்பமோ இல்லை கோதுமையால் ஆன ஒரு நெய்வேத்திய பொருளை வச்சு நீங்க முருகப்பெருமானுக்கு படைச்சிங்கன்னா எண்ணி ஒரு 48-50 நாளுக்குள்ள ஒரு 7 கிரகங்களுடைய கூட்டு இணைவோட இந்த தடவை பங்குனி உத்திரம் இருக்கும்போது இந்த 7 கிரகங்களுடைய ஆசையும் நீங்க வாங்க போறீங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு எல்லா தெய்வங்களும் வழிபாடு பண்ணும்போது முருகப்பெருமானை அதிகமாக வழிபாடு செய்ய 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 நம்மளுக்கு என்ன பண்ணுவோம்? நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு காசு பணம் துட்டு எல்லாம் வரணும், சகல சௌபாக்கியமும் கிடைக்கணும். காலையில 6 to 7 சுக்கிர ஹோரையில 6 விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முருகா அப்படின்னு வேண்டிட்டு முடியும்னா 8 to 9 Murugan கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த நேரத்துல போய் பாருங்க, வருமானம் அப்படியே அழகா உங்களுக்கு உயர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க கண் கூட பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. வெள்ளிக்கிழமை இந்த 11 to 12 வரக்கூடிய இந்த செவ்வாய் ஹோரையில யாரெல்லாம் வந்து முருகனை நினைச்சு விளக்கேத்தி மனசார வழிபடுறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய கடன் கண்ணுக்கு முன்னாடி தவிடுபடியாகும். உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மோர் ஸ்பெஷலா பங்குனி உத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, என்ன மாதிரியான வழிபாடெல்லாம் பண்ணலாம் எல்லாமே தெரியும். ஆனால் கொஞ்சம் ஸ்பெஷலாக பங்குனி உத்திரம்னா என்ன, ஏன் இத்தனை நாளை விட்டு இந்த நாளில் மட்டும் இதெல்லாம் வழிபாடு பண்ணணும்? சரி, பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு வழிபாடு பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும்? ஆப்வியஸ்லி எல்லாரும் கேட்கறது அதுதானே, எனக்கு என்ன கிடைக்கும், நான் இந்த நாளில் வந்து இவ்வளோ வழிபாடு பண்ணணும். இயல்பா முருகன் அப்படின்னாலும் நம்ம டக்குன்னு உடனே வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம் இதெல்லாம். தைப்பூசத்துக்கு அப்புறம் நான் அதுக்கான விளக்கங்கள் எல்லாம் கொடுத்துருந்தேன். இந்த தடவை பங்குனி உத்திரம் என்ன இருக்கு இந்த பங்குனி உத்திரத்துல? பொதுவாக ஒரு சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே, மாசத்துல 12வது மாசம் பங்குனி மாசம், 12வது நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரம், அதனால அதுக்கு சிறப்பு. அப்படியா? அப்போ 11வது மாதம் 11வது நட்சத்திரம் வந்து சிறப்பாக இருக்கணும்ல. இப்போ மாசி மாதம் பூர நட்சத்திரம் சிறப்பாக இருந்திருக்கணும். அதே மாதிரி 10வது மாதம் 10வது நட்சத்திரம் சிறப்பாக இருந்திருக்கணும்ல. அப்படியெல்லாம் இல்லை. ஏன் பங்குனி உத்திரம் இவ்வளோ சிறப்பாக இருக்கு? அப்போ கண்டிப்பாக நம்ம தவறவே விடக்கூடாத ஒரு நாளாக இந்த வருடத்தில் இந்த பங்குனி உத்திரம் அமைய போகுது அப்படின்றது உங்களுக்கு இனிமே வரக்கூடிய வீடியோவில் நீங்களே எனக்கு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, ma'am correct ma'am correct ma'am அப்படின்னு. அதுக்காண்டி தான் நான் இவ்வளோ கொஞ்சம் லென்த்தியாக அதெல்லாம் சொல்கிறேன். முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பங்குனி உத்திரம் அதுக்கு ஒரு புராண கதை இருக்கு. என்ன கதை அப்படின்னா, எல்லா தெய்வங்களும் உத்திரத்தன்னைக்கு தான் கல்யாணம் பண்ணாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரும், ஏன் எல்லா தெய்வங்களும் உத்திர நட்சத்திரத்தன்னைக்கே கல்யாணம் பண்றாங்க? அதுவும் எஸ்பெஷலி ஏன் பங்குனி உத்திரத்தன்னைக்கே கல்யாணம் பண்றாங்க? இந்த பக்கம் பார்த்தா சிவபெருமான் கல்யாணம் பண்ணது பங்குனி உத்திரத்தன்னைக்கு, ஓகே. இந்த பக்கம் நம்பாளு முருகன் வந்து தேவயானியை கல்யாணம் பண்ணது பங்குனி உத்திரத்தன்னைக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவே மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணது பங்குனி உத்திரத்தன்னைக்கு, ஓகே. இதெல்லாம் தாண்டி இன்னும் வியப்புக்குரிய ஒரு விஷயமாக சொல்லப்படுகிற யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, நம்மை காக்கும் தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த ஐயப்பனே பிறந்தது பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் அப்படின்றதும் புராணங்கள்ல சொல்லப்படுது. அப்ப எல்லா தெய்வங்களும் ஏன் குறிப்பிட்டு இந்த நட்சத்திரத்தை மட்டுமே செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க? அப்ப என்ன இருக்குது அந்த நட்சத்திரத்துல? இந்த நட்சத்திரம் அங்க பேசுதா? நான் திரும்பவும் சொன்ன மாதிரி பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதத்துல சுக்கிரன் அப்படின்ற ஒரு பிளான்ட் வந்து உச்சமடைவார். அந்த மாதத்துல அந்த இடத்துல சூரியனும் இருப்பார். சூரியன் அவர் தான் தொழிலுக்கு காரகத்தா, சூரியன் அவர் தான் உத்தியோகத்துக்கு காரகத்தா, சூரியன் அவர் தான் வந்து வாழ்வியலுக்கு காரகர்த்தா. சூரியன் இல்லாமல் ஏதாவது உண்டா சொல்லுங்க? எதுவுமே இல்லை. சூரியன் இதுவரைக்கும் ஒரு ஆண் தனியாக இருந்தான், திருமணம் ஆன பின் அவன் சூரியன் அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வந்து விடுகிறான். இந்த சூரியன் வரக்கூடிய மாதம் பங்குனி மாதம். எங்க? மீன வீட்டுல. ஓகே, அந்த வீடு என்ன வீடு? மோட்சம் தரக்கூடிய ஒரு வீடு. சுக்கிரன் உச்சமடைகிறதுங்க அங்கதான். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அப்படியே நீங்க கழிச்சு பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த சூரியன் புதன்லாம் வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்குங்க. இந்த சூரியன் புதன் சுக்கிரன் இது எல்லாமே உள்வட்ட கிரகங்களா சொல்லப்படுது. இது மூன்றோட இணைவு இருந்தால்தான் நம்முடைய வாழ்வியலில் நிகழக்கூடிய அத்துணை நல்ல காரியங்களும் நடக்கும். ஒருத்தவங்களுக்கு திருமணம் ஆகணுமா, அங்க யார் வேணும்? கண்டிப்பா ஒரு பெண்ணாக இருந்தால் செவ்வாய் வேண்டும், அதெல்லாம் சொல்றோம். ஒரு ஆணாக இருந்தால் சுக்கிரன் வேணும். காசு வேணும்னா யார் வேணும்? நம்ம சுக்கிரன் வேணும். காதல் இனிக்கணும்னா யார் வேணும்? புதன் வேணும். வேலை புதுசா நியூ பிகினிங் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா யார் வேணும்? புதன் வேணும். எல்லா விஷயத்துக்குமே கிடைக்கணும், தலைமைத்துவம் கிடைக்கணும்னா யார் வேணும்? அங்க சூரியன் வேணும். அப்போ இந்த பக்கம் சூரியன் நடுவுல நின்று புதனும் சுக்கிரனும் இணைய சூரியன் இருக்கக்கூடிய இந்த மாதம் மிகச்சிறந்த மாதமாக நம்முடைய முன்னோர்கள் கருதினார்கள். எதை பொருட்டு? சுக்கிரன் அவன் தான் யாரு அப்படின்னா காமத்திற்கு கடவுள். நம்மளுக்கு எல்லாம் தெரியும். காமம்னு உடனே தப்பான முடிவு பண்ணிக்காதீங்க. இல்வாழ்வைக்கு தேவைப்படுகிற அத்துணை சுகங்களையும் கொடுக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் மட்டும் ஒருத்தருக்கு கெட்டு போச்சு அப்படின்னா அவரை மாதிரி படாத பாடுபடுறவங்க வாழ்க்கையில யாருமே இருக்க மாட்டாங்க. சுக்கிரன் தான் பணத்துக்கு அதிபதி, சுக்கிரன் தான் ஆசைகளுக்கு அதிபதி, சுக்கிரன் தான் நீங்க லாவிஷா வாழ்வதற்கான அதிபதி, சுக்கிரன் தான் உங்களுக்கு சொசைட்டில மதிப்பு மரியாதை அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆளு. Okay, clear. புதன் யாரு? லவ். புதன் நாளே காதல் தான், புதன் நாளே வசீகரம், முதல் நாளே இளமை, புதன் நாளே புத்தி, புதன் நாளே வேலை, புதன் நாளே ஒப்பந்தம், முதல் நாளே கையெழுத்து. புதன் பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். அப்போ சூரியன்னா யாரு நம்ம சொல்லவே வேணாம். தலைமைத்துவம், அதிகாரம், ஆணவம், வேலை, குடும்பம், பணம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது யாரு? சூரியன் தான். இந்த மூன்று கிரகங்களும் இந்த உத்தர நட்சத்திரத்தில் மேக்சிமம், சில சமயம் வேணா புதனோட டிரான்சிட் மாறி இருக்கலாமே தவிர மேக்சிமம் வந்து அந்த மீனம் அப்படின்ற வீட்டுல பங்குனி மாதம் இணைந்தே தான் இருக்கும். இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவு தான் ஒரு மனிதனுடைய இல்வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற இயல்பாக இருக்கு. அந்த இல்வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற விஷயத்துல கண்டிப்பா பிரச்சனை பண்ணக்கூடிய ஆளா யார் வரும்? நம்ம இதெல்லாம் கிடைக்கணும்னா இந்த பக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனை, ஆரோக்கிய குறைபாடு, இதெல்லாம் கொடுக்குறவங்க இவங்கன்னா, இதெல்லாம் நிவர்த்தி பண்றவங்க யாரு? இதெல்லாம் இந்த பக்கம் கொடுக்கறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக செவ்வாயும் சனியும் தான். கிளியர்? அப்போ செவ்வாய் கடவுளான முருகனை பிடிச்சிக்கும் போது அதெல்லாம் தவிடுபடியாகி இதெல்லாம் அதிகரிக்கும் அப்படின்றதுதான் ஒரு ஐதீகம். அதனாலதான் என்ன பண்ணாங்க, பங்குனி உத்தரத்தன்னைக்கு எல்லா தெய்வங்களும் வழிபாடு பண்ணும்போது முருகப்பெருமானை அதிகமாக வழிபாடு செய்ய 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 நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய செவ்வாயுடைய ஆதிக்கம் எல்லாமே தவிடுபடியாகி அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுகபோக வாழ்க்கையை முருகன் நமக்கு அருள்வார் அப்படின்றதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, பங்குனி உத்திரத்தன்னைக்கு நீங்க வழிபாடு செய்யுங்க, பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஒரு திருமணம் பண்ணுங்க. அப்ப கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கு, கணவன் மனைவி வந்து இல்வாழ்க்கையில் சிறப்பதற்கு, கணவன் மனைவி சந்தோஷமா சுகங்களை அனுபவிப்பதற்கு, கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆவதற்கு, வேலை கிடைக்காத பிள்ளைங்களுக்கெல்லாம் வேலை கிடைப்பதற்கு, யாரெல்லாம் பொருளாதாரத்துல இப்படி இருக்கீங்களோ அவங்களாம் அப்படி போறதுக்கு, எல்லாவற்றுக்கும் தேவைப்படுகிற அத்துணை கிரகங்களும் ஒரு வீட்டில் இருந்து இருக்கிற அந்த நேரத்துல கர்மத்தை தீர்க்கக்கூடிய கடவுளான முருகப்பெருமானை வந்து நம்ம கும்பிடும் போது நம்மளோட கர்ம வினைகள் மூலமா அழிந்து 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 இந்த பிளானட்டோட ஆக்டிவேஷன் அப்படின்றது அதிகரிக்கும். இதுதான் வந்து ரியாலிட்டி, இதுதான் உண்மை.
ஸோ இந்த 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மீன வீட்டில் சுக்கிரன் உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமடையும் போது என்ன ஆகும்? காசு பணத்துக்கெல்லாம் குறையே இருக்காது. அந்த இடத்துல வந்து சூரியன் உட்காரும் போது வேலை போனவங்களுக்குலாம் நல்ல வேலை கிடைச்சு அந்த நேரத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி அந்த இடத்துல புதனும் இருப்பாரு. நிறைய வந்து புது பிகினிங் நீங்க ஸ்டார்ட் பண்றவங்க எல்லாம் புதுசா விஷயம் தொடங்குற விஷயத்துக்கெல்லாம் அது கை கூடும். புதன் நாளே காதல், புதன் நாளே கல்வி. நீங்க கல்வியில சிறக்கணுமா பங்குனி உத்திரத்தன்னைக்கு பிடிச்சிக்க. இந்த உத்திரம் ஏன் இந்த உத்திர நட்சத்திரத்தை செலக்ட் பண்ணாங்க? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. அதெல்லாம் ஓகே தான் மேடம், பங்குனி மாசம் ஓகே, நீங்க சொல்ற மாதிரி வந்து சூரியனும் அங்க வந்துருவாரு ஓகே, எல்லாமே ஓகே. ஏன் எக்ஸ்பெஷலி இந்த நட்சத்திரத்தை செலக்ட் பண்ணாங்க? மற்ற நட்சத்திரம் செலக்ட் பண்ண பங்குனி பூசத்தை கேட்டிருக்கலாம், பங்குனி அவிட்டத்தை கேட்டிருக்கலாம், ஏதோ ஒன்று கேட்டிருக்கலாம்ல. ஏன் இந்த நட்சத்திரம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. உத்திரம் அப்படின்னா என்னங்க? நம்ம யூஸ்வலாக பேசும்போது என்ன சொல்லுவோம்? உத்தரத்துல இருக்கு அப்படின்னு பார்ப்போம், மேலே இருக்குன்னு சொல்லுவோம். கரெக்டாக? உத்திர நட்சத்திரம் என்ன குறிக்கும்? மேலே பரனை குறிக்கும். அப்போ நம்மள கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு உயர்த்தி காட்டக்கூடிய ஒரு நட்சத்திரம், ஒரு தெய்வம் யாரு அப்படின்னா அது முருகன் தான். வேற யாராலையும் முடியாது. நீங்க எவ்வளோ கீழே இருந்தாலுமே, எவ்வளோ அடிமட்ட நிலைமையில இருந்தாலும் முருகா அப்படின்னு சொல்லிட்டா போதும், அவன் முன்னுக்கு வந்து நின்று உங்களை முன்னேத்தி விட்டுருவான். இதுதான் சத்தியமான உண்மை. அப்ப ஆத்மார்த்தமா நமக்குள்ள முருகன் வந்து அமர்ந்து எப்பேற்பட்ட கர்ம வினையும் தீர்த்து உங்களுக்கு சுக்கிரனுடைய வலிமையும் உங்களுக்கு சூரியனுடைய அந்தஸ்தையும் புதனுடைய ஞானத்தையும் கொடுத்து உங்களை பாரில் மிகச்சிறந்த ஒரு மனிதராக மாற்றுவதற்காக மட்டுமே இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு முருக வழிபாடு நம்ம செய்யறோம். ஏன் கல்யாணம் பண்றாங்க? நான் தான் சொன்னேனே, செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தாதான் அங்க திருமணம். கரெக்டா? எப்பயுமே திருமணத்திற்கு யார் தேவை? இந்த பக்கம் செவ்வாய் வேணும், இந்த பக்கம் சுக்கிரன் வேணும். அப்ப அங்க சுக்கிரன் உச்சமடையக்கூடிய இடத்தில் கண்டிப்பாக செவ்வாயை பிடித்து கொண்டோம் ஆனால் கல்யாணம் விரைவில் நடந்துவிடும். அதனாலதான் எல்லா தெய்வங்களும் என்ன பண்ணாங்க, பங்குனி உத்தரத்தன்னைக்கு திருமணம் செய்தார்கள். திருமணம் பங்குனி உத்தரத்தன்னைக்கு செஞ்சா என்ன ஆகும்? ஏற்கனவே முருகன் வந்து அந்த நாள்ல வந்து அருள் பாவிக்க ரெடியா இருக்கு. பிளஸ் சுக்கிரனும் அந்த இடத்துல உச்சமா இருக்காரு. சூரியன் அப்படின்ற சொல்ல தலைமை பண்பு நம்மளுக்கு கிடைச்சிரும். புதனுடைய விஷயத்தால் நல்ல காதல் இணைத்து அந்த திருமணத்தில் அந்த தம்பதியர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். அதனாலதான் கல்யாணம் அந்த நாள்ல பண்ணாங்க. அதனாலதான் தெய்வங்கள் என்ன பண்ணாங்க, தானே அந்த நாளில் கல்யாணம் செய்து இந்த நாள்ல கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை நமக்கு காட்டினார்கள். ஸோ எல்லாமே அப்படிதாங்க. ஓகே, ஐயப்பன் பிறந்தாரு நீங்களே, அதுக்கு என்ன மேடம் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னா, மோகினி அவதாரம் யார் எடுத்தா? சாஷாத் மகாவிஷ்ணு எடுத்தார். அப்போ மகாவிஷ்ணு யாரு? புதன். மோகினினா யாரு? புதன் சுக்கிரனாக மாறி சிவபெருமானோட கூடிய தினத்தில் தான் யார் பிறந்தா? ஐயப்பன் பிறந்தார். நம்மளுக்கு அந்த கதை தெரியும். என்ன பண்ணாரு நம்ம மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார். அந்த அழகில் மயங்கிய சிவன் அவரோடு இணைந்தார், ஐயப்பன் பிறந்தார். அதனாலதான் மகிஷ வதமே நடந்தது இல்லையா? அப்ப இந்த இணைவு தான் இல்வாழ்வைக்கு தேவைப்படுது. வரக்கூடிய எல்லா தடைகளும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு கூட்டு கிரக அமைப்பாக இருக்கு. இந்த கூட்டு கிரக அமைப்புல நீங்க எல்லா வினைகளும் தீர்க்கக்கூடிய முருகனை பிடித்து கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு எல்லாவற்றையும் அவன் கொடுப்பான். ஓகே, இப்போ வந்து நம்ம இது வந்து அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியா பார்த்தாச்சு. நம்ம இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன மாதிரியான வழிபாடு பண்ணலாம்? நான் ஏற்கனவே சொன்னேன், எப்படி வேணா வழிபாடு பண்ணலாம். முருகனை கொண்டாடுவதற்கு நேரம் ஏது, காலம் ஏது? அவனை நினைச்சாலே போதும், முருகான்னு நம்ம நினைச்சிட்டாலே போதும், இதோ வந்துட்டேன் அப்படின்னு அவர் ஓடி வந்துருவாரு. ஆனா கொஞ்சம் ஸ்பெஷலா எல்லார் வீட்டுக்கும் போவார்ல, நம்ம வீட்டுக்கு மட்டும் கூப்பிட்டு வச்சுக்கணும்ல. அப்ப என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு நேரம் ஹோரை பார்த்து பண்ணவன் சோட போக மாட்டான்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. யாருக்கெல்லாம் வந்து வேலை கிடைக்க வேண்டும், யாருக்கெல்லாம் அரசு உத்தியோகம் கிடைக்க வேண்டும், யாருக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், உலக வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற அத்துணை சகல சௌபாகியங்களும் தரக்கூடிய ஒரே ஒரு நாள் இந்த பங்குனி உத்திரம் தான். அப்ப அந்த பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு நமக்கு என்னெல்லாம் வேணுமோ லிஸ்ட் போட்டு முருகன்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் விட்டுட்டா திரும்ப ஒரு வருஷம் நம்ம வந்து வெயிட் பண்ணி உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அப்ப இந்த பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? அரசு வேலை வேணும், இல்லைங்க எனக்கு வேலை வேணும், எனக்கு ப்ரமோஷன் வேணும், எனக்கு வந்து ஃபினான்ஷியலா நான் ரொம்ப வீக்கா இருக்கேன், என்னை மதிக்கவே மாட்றாங்க, என் திறமைக்கு என் தகுதிக்கு தகுந்த வேலை கிடைக்கவில்லை அப்படின்னு கொஞ்சம் ஒரு மாதிரி மனசு சஞ்சலப்படுற ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக சூரிய ஹோரையில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சூரிய ஹோரையில ஒரு 6 விளக்கேற்றி, கண்டிப்பா நெய் விளக்கேற்றி, உங்களுடைய அந்த 6 தீபத்தையும் சந்தன குங்குமம் போட்டு 6 தீபம் ஏற்றி, அன்னைக்கு கோதுமையால் ஆன ஒரு அப்பமோ இல்லை கோதுமையால் ஆன ஒரு நெய்வேத்திய பொருளை வச்சு நீங்க முருகப்பெருமானுக்கு படைச்சிங்கன்னா எண்ணி ஒரு 48-50 நாளுக்குள்ள உங்களுடைய எல்லா விஷயமும் மாறும். முதன்மையான தேவை நம்பிக்கை. தயவு செஞ்சு கமெண்ட்ல வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு போடாதீங்க. நான் நம்புறேன் இல்லை, நம்புங்க, நீங்க நம்புங்க. எனக்கு பணம் வேணும்னு போடுங்க கமெண்ட்ல, பணம் வரும். நீங்க எதை நினைக்கிறீர்களோ அது கண்டிப்பாக உங்களிடம் வந்து சேர்ந்தே ஆகும். நினைக்கிறது மட்டும்தான் பாக்கி. நம்ம நினைக்கணும். நம்ம உட்காந்து நினைக்காம நான் வந்து கூரையை பிடிச்சிட்டு வரேன்னா உட்காந்துட்டே இருந்தா கூரையில ஓட்டையாவது போடணும்ல, அந்த விஷயத்தையாவது பண்ணணும்ல. சும்மா எப்படி கொடுப்பான் கடவுள்? நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம முயற்சிக்கு தடையா இருக்கிற எல்லாத்தையும் என்ன பண்ணுவான் முருகன்? வேலையை வச்சு அப்படி அனுப்பி தவிடுபடி ஆயிட்டுவான். சரியா? அப்போ யாருக்கெல்லாம் வேலை அப்படின்ற இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கோ, வேலையில் மாற்றம் வேண்டுமோ, வேலையில் கௌரவம் வேண்டுமோ, அந்தஸ்து வேணுமோ, சமுதாயத்துல ஒரு மதிப்பு வேண்டுமோ, சூரிய ஹோரையில் இந்த 6 விளக்கு பஞ்சு திரி போட்டு நெய் விளக்கேற்றி அந்த விளக்குக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு கண்டிப்பா முடியும்னு சொல்றவங்க சண்முகனுடைய மந்திரத்தை சொல்லுங்க. இல்லைங்கன்னா முருகா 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 முருகான்னு சொல்லிட்டு ஒரு 6 விளக்கு ஏத்துங்க. நான் திரும்பவும் சொல்றேன், நீங்களாச்சு முருகனாச்சு உட்காந்து நமஸ்காரம் பண்ணி நல்லா வேண்டிட்டு போங்க. உங்களுக்கு கல்யாணமே ஆளு, கல்யாணத்துக்கு வரேன்னு பார்த்துட்டு இருக்காங்க, கல்யாணமே நடக்க மாட்டேங்குது. சுக்கிர ஒரே பிடிச்சிக்கோங்க. ஆண்களாக இருந்தால் சுக்கிர ஒரே பிடிச்சிக்கோங்க. உங்களோட லக் என்ன தெரியுமா? 6 to 7 வெள்ளிக்கிழமை இந்த தடவை பங்குனி உத்திரம் வருது. வெள்ளினாலே சுக்கிரன் தான். நிறைய பேருக்கு இந்த தடவை கல்யாணம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் தோணுது. முருகன் அருளால் முடியாது எதுவுமே இல்லைல்ல. இந்த தடவை ஒரு கிரகமா இருந்தாலும் பரவாயில்ல, கிட்டத்தட்ட 7 கிரகங்களுடைய கூட்டிணைவு சேர்க்கை. அதுவும் பங்குனி உத்திரத்து அன்னைக்கு வேற லெவல்ல முருகன் வந்து மாஸ் காட்ட போறாருன்னு நினைக்கிறேன் உலகத்துக்கே. எனக்கு அப்படிதான் தோணுது. இந்த பக்கம் குரு செவ்வாய் மட்டும் தான் கொஞ்சம் மிஸ்ஸிங்.
கிட்டத்தட்ட சூரியன், சுக்கிரன், ராகு, சனி, புதன், இங்கிருந்து கீழ இருந்து சந்திரனும் கேதுவும் டைரக்டா ஏழாம் பார்வை வேற, ஒரு 7 கிரகங்களுடைய கூட்டு இணைவோட இந்த தடவை பங்குனி உத்திரம் இருக்கும்போது இந்த 7 கிரகங்களுடைய ஆசையும் நீங்க வாங்க போறீங்க. அதுக்கு நீங்க கவலையே பட வேண்டாம். ஓகேவா? அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஆண்களாக இருந்தால் சுக்கிர ஓரையில எப்போ வருது? 6 to 7 வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா மத்தியானம் 1 to 2 வருது. திரும்ப இல்லை மேடம் நான் ஆஃபீஸுக்கெல்லாம் போறேன், எங்க முடியலன்னா ஒண்ணுமே வேண்டாங்க, 8 to 9 பிடிச்சிக்கோங்க. 8 to 9 சுக்கிர ஓரையில உட்காந்து முருகா அப்படின்னு மனசார ஆஃபீஸுக்கெல்லாம் போயிட்டு வந்து நிம்மதியாக நைட்டு ஒரு 6 விளக்கேற்றி உட்காந்து அவங்கிட்ட உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்க. உங்களுக்கு நிறைய சம்பத்துக்களையும் நிறைய செல்வங்களையும் நிறைய சுகங்களையும் மனதுக்கு இனிமையான மதிநுட்பம் பொருந்திய ஒரு கண்டிப்பான ஒரு மணப்பெண்ணை முருகனுடைய அருளால் உங்களுக்கு அவர் கிடைக்க அருள் புரிவார். கண்டிப்பா நடக்கும். நீங்க பெண்ணாக இருந்தால் செவ்வாய் ஓரையில வழிபடுங்க. உங்களுக்கு தீரா கடனா இருக்கு, என்னால முடியவே இல்லை, இந்த கடன்ல இருந்து என்னால வெளியிலேயே வர முடியல, கண்டிப்பா செவ்வாய் ஓரையில வழிபடுங்க. எங்க வீட்டுக்காருக்கு ஆரோக்கியம் இல்லை, செவ்வாய் ஓரையில போய் கும்பிடுங்க. எது வேணும் அந்த ஓரையை மட்டும் பிடிச்சிக்கோங்க. அந்த ஓரையில 6 விளக்கேத்தி கண்டிப்பா நெய் விளக்கு தான் ஏத்தணும். நெய் விளக்கு ஏத்தி முடியும்னு நினைக்கிறவங்க அதுல ஒரு கல்கண்டு போட்டு ஏத்துங்க. இல்லை மேடம் அதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு டைம் இல்லைன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். விளக்கேத்தி உட்காந்து முருகனுடைய வழிபாடு சொல்ல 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 வழிபாடு பண்ண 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 அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்க முடிஞ்சா விரதம் இருங்க. எந்த கடவுளும் உங்களை பட்னியா இருந்து தான் வந்து வரணும்லாம் எதுவும் கேட்கல. சாப்பிட முடியல எனக்கு வந்து ஒரு மறுக்குனா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் லைட்டா எடுத்துக்கோங்க. சாயந்தரம் போய் முருகனை பார்த்துட்டு வாங்க. பால் கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக பசும்பால் கொடுங்க. பசும்பால் தான் வருமானம். பால் தாங்க சந்திரன். அவர் வேற இங்க உட்காந்து நேரா பாக்குறாரு. இந்த சூரிய சந்திர இணைவு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உலகத்துல பெரிய லெவல். ஒண்ணுமே இல்லாத இருட்டை கூட சூரியன் தன்னுடைய இப்படி கொடுத்து பௌர்ணமியாக்கி பெருசா காட்டுறாரு. அப்ப நீங்க ஜொலிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சூரிய சந்திர இணைவு தேவை. இந்த தடவை கரெக்டா சந்திரன் 7ல உட்காந்து அப்படியே அழகா சூரியனை பார்ப்பார். சூரியன் அங்க இருந்து நேரா சந்திரனை பார்ப்பார். இந்த உத்திர நட்சத்திரம் எப்ப வருது அப்படின்னா 10ஆம் தேதி, ஆனா மத்தியானமே வருது. நம்மளுக்கு காலையில இருக்கிறது தான் கணக்கா எடுத்துப்போம். அப்ப 11ஆம் தேதி உத்தர நட்சத்திரம். ஓகே, அதே 12ஆம் தேதி எகைன் என்ன வருது அப்படின்னா பங்குனியோடைய பௌர்ணமி வருது. ஸோ இயல்பா பௌர்ணமி உத்தர நட்சத்திரம் மேக்சிமம் ஒன்னாதான் வரும். சில சமயங்கள்ல கொஞ்சம் அப்படி ஒரு டிஃப்ரென்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புமே உண்டு. இந்த தடவை கொஞ்சம் முன்பின் அடுத்தடுத்த நாட்கள் வருது. அப்ப கண்டிப்பா நீங்க பௌர்ணமி வழிபாடும் பண்ணுங்க, உத்தர வழிபாடும் பண்ணுங்க. சாமியை கும்பிடறதுக்கு நாள் ஏது நேரம் எது இருந்தாலும் எஸ்பெஷலி உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய பலன் கைமேல் கிடைக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்கும். நீங்க பயங்கரமா படிக்கணும், நீங்க ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுடைய எஜுகேஷன் தடைப்பட்டுட்டே இருக்கு, புதன் உரையே பிடிங்க. ரொம்ப சிம்பிள். நீங்க லவ் பண்றீங்க, அந்த பொண்ணு ஒத்துக்க மாட்டேங்குது, இல்ல நீங்க வந்து ப்ரப்போஸ் பண்றீங்க, ஒன்றும் அங்க வேகலை, நிஜமாவே அது நல்ல பொண்ணாதான் இருக்கு, புதன் உரையில வழிபாடு பண்ணுங்க முருகனை. முருகனே வந்து லவ்வுக்கான கடவுள் தான். இந்த தடவை அப்படிதான் மாத்திட்டோம் நம்ம. இல்லை, அவருமே ஒரு 7 கிரகத்தோட உட்காந்து அப்படிதான் அருள் பாவிக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு இந்த தடவை. அதனால நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூட போகிறது இந்த தடவை. யாருக்கெல்லாம் வேலை வேணுமோ வேலை கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ கல்யாணம் ஆக போகுது, கடன் அடையலையோ கடன் அடைய போகுது, பிரம்மாண்ட வெற்றி கிடைக்க போகுது, பெயர் புகழ் கிடைக்க போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட 5 பிளானட்டுக்கு நடுவுல இந்த உத்தர நட்சத்திரம் வந்து கீழே இருக்கிற 2 பிளானட்டோட எனர்ஜியோட அது வந்து இயங்க போகுது அப்படின்ற போது சொல்லவே வேண்டாம். சூப்பரா இருக்கு. ஒரே ஒரு பாடல் நான் உங்களுக்குன்னு சொல்றேன், என்னுடைய ரெட்ரோ ஆன்மீக நேயர்களுக்கு மட்டும் இந்த ஒரு பாட்டை நீங்க இந்த 6 விளக்கு ஏத்துறீங்கல்ல அந்த நேரத்துல சொல்லுங்க. கூகுள் போட்டாலே வந்துடும், இருந்தாலும் சொல்றேன். ஏறுமுகம் ஏறி விளை யாடுமுகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்றே, கூறும் அடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமானே. இந்த ஒரே ஒரு பாட்டு எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பாட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சூட்சமம் இருக்கு. கிட்டத்தட்ட 7 கிரகங்களுக்கு முருகப்பெருமான் அருள் பாய்க்கக்கூடிய இந்த 7 வரிகள். இந்த பாட்டை மனப்பாடமா தெரியும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், சொல்லுங்க. இல்லையா ஒன்றும் இல்லை, ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க, பாஸ் பண்ணிட்டு. என்னோட நிறைய பேர் நல்லா சொல்லுவாங்க, அதெல்லாம் கேளுங்க. யாருக்கு வேலை வேணுமோ, யாருக்கு உத்தியோகம் வேணுமோ, யாருக்கு கௌரவம் வேணுமோ, ராகு கேதுக்களால ஏதாவது பிரச்சனையால கர்ம வினையால அவஸ்தைப்படுறீங்களோ, யாருக்கு தொழில் ஒழுங்கா அமையவில்லையோ, யாருக்கு வந்து கல்யாணமே நடக்கலையா, யாருக்கு வந்து திருமணம் அப்படின்ற இடத்துல திரும்ப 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 பிரச்சனையாயிட்டே இருக்கா, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் இல்லை எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிக்கிட்டே இருக்கு, ஏதோ ஏதோ பண்ணிட்டாங்கன்ற மாதிரிலாம் ஃபீல் பண்றீங்களா, எல்லாமே தீர்ந்து போக போகும். நீங்க நம்புங்க. இந்த ஒரு நாள் உங்களுக்குன்னு இந்த ஒரு நாள் வந்திருக்கு. இந்த ஒரு நாள்ல உட்காந்து மனமுருக செவி இனிக்க அவனை பிடிச்சிக்கிறதான் வேலை. நீங்க ஆடுவீங்களோ பாடுவீங்களோ கொண்டாடுவீங்களோ விரதம் இருப்பீங்களோ, முருகனை உங்க பக்கம் திரும்பி பார்க்க வைக்கணும். என்ன வேணா பண்ணிக்கோங்க, நீங்களாச்சு உங்க முருகனாச்சு. ஆனா இந்த ஒரு பாடலை கண்டிப்பா பாடுங்க. இந்த மாதிரி ஒரு 4-5 பாடல் இருக்கு. ஆனா இந்த ஒரு பாடல் அப்படின்றது உங்களுடைய எல்லா விஷயத்துக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு பாடல். கந்த புராணம் படிச்சதுக்கான அத்துணை விதமான பலனையும் கொடுக்கக்கூடியது இந்த ஒரே பாடல் தான். அப்ப என்ன பண்ண போறோம் ஃபைனலா, இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு நம்ம ஓரையில நம்மளுக்கு தேவைப்படுற விஷயங்கள்ல நம்ம செய்ய போறோம். அப்போ ஒரு டவுட் வரும், எப்போ மேடம் டைமிங் சொல்லுங்களேன், எனக்கு டைமிங் சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இதுக்காண்டி நான் போய் கேலண்டர்லாம் தேடி எடுத்து பார்க்க வேண்டாம், நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு காசு பணம் துட்டு எல்லாம் வரணும், சகல சௌபாக்கியமும் கிடைக்கணும், கண்டிப்பாக வந்து நல்ல மணப்பெண் கிடைக்கணும். திருமண விரதம் இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் காலையில் 6 to 7 சுக்கிர ஹோரையில் 6 விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முடியும்னா நான் சொன்ன இந்த பாடலை ஒரு தடவை சொல்லுங்க. கூடையே சேர்ந்து உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ போடுங்க. கந்தசஷ்டி கவசம் போடுங்க, கந்தகுரு கவசம் போடுங்க, வேல்மாறல் படிங்க, எது வேணால் பண்ணுங்க. இந்த ஒரு பாட்டை சொல்லிட்டு அந்த விஷயத்த பண்ணுங்க. இப்போ சந்திரன் வேணும், யாருக்கெல்லாம் பெயர் புகழ் வேணும், யாருக்கெல்லாம் டெய்லி டெய்லி நீங்கள் உழைக்கிற ஆட்களாக இருக்கிறீர்கள், தினம் மாத வருமானம் பண்ணக்கூடிய ஆளாக இல்லைங்க, நான் தினக்கூலியாக இருக்கேங்க, ஆனால் எனக்கு ஏதாவது முருகன் பண்ணுவானா, உங்களுக்கு தாங்க பண்ணுவான். இப்போ கண்டிப்பாக 8 to 9 காலையில் முருகா அப்படின்னு வேண்டிட்டு முடியும்னா 8 to 9 Murugan கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த நேரத்தில் போய் பாருங்க, வருமானம் அப்படியே அழகாக உங்களுக்கு உயர்ந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கண் கூட பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் சைன் போட போகிறீங்க அன்னைக்கு, நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் எடுக்க போகிறீங்க, புதிய முயற்சி தொழில் தொடங்க போகிறீங்க, புதிய கல்வி படிக்க போகிறீங்க, ஒரு லவ்வே ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு காதல் இனிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், கவலை மறக்க வேண்டும் நினைக்கிறீங்க, ஒன்றுமே பண்ணாதீங்க. 7 to 8 புதன் உரையை பிடிச்சிக்கோங்க. அன்னைக்கு அந்த நேரத்தில் அதை பண்ணுங்க. என் குருநாதர் அடிக்கடி ஒன்று சொல்லுவார், உச்சி காலம்தான் செவ்வாயுடைய காலம் அப்படின்னு சொல்லுவார். இந்த தடவை நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறனால இந்த 11 to 12 இந்த டைம் செவ்வாய் ஓரையாகவே வருது. எவ்வளோ அருள் புரியுறான் பாருங்க முருகன். நான் நிஜமாக சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை இந்த 11 to 12 வரக்கூடிய இந்த செவ்வாய் ஓரையில் யாரெல்லாம் வந்து முருகனை நினச்சி விளக்கேற்றி மனசார வழிபடுறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய கடன் கண்ணுக்கு முன்னாடி தவிடுபடியாகும். கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிடும். காசு பிரச்சனை, பண பிரச்சனை, யாரெல்லாம் அசிங்க அவமானப்படுத்துறாங்களோ எல்லாம் சரி. யாரெல்லாம் லேண்டு பிரச்சனையில் மாட்டிருக்கீங்க, இடம் கட்ட முடியல, வீடு வாங்க முடியல, அதிலெல்லாம் தவிக்கிறீங்களோ அதெல்லாம் சரியா போகும். நான் ஒரு வீடு எனக்குன்னு ஒரு காலடி இடம் இல்லைன்னு நான் தவிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த நேரத்தை ஏற்றி அவனுக்குன்னு ஒரு ரூபாய் எடுத்து வச்சு ஆரம்பிச்சு பாருங்க, அது செம்ம சக்ஸஸாக உங்களுக்கு கொண்டு போய் முடியும். அப்போ இந்த 11 to 12 இந்த நேரத்தை தயவு செஞ்சு தவற விடாம செவ்வாய் ஓரை வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு கூடிய செவ்வாய் ஓரை வரக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக பெண்களாக இருந்தால் உங்கள் திருமணத்திற்காக நீங்கள் வந்து ஒரு வழிபாடு இன்னைக்கு செய்கிறீங்கன்னா இந்த நேரத்தை பிடிச்சிக்கோங்க. எல்லாம் பண்ணுங்க. பால் பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. துவரம் பருப்பு இருக்குல்ல, அதை எடுத்து ஒரு கிண்ணத்துல வச்சிருங்க. துவரம் பருப்புனாலே செவ்வாய் தாங்க. உங்கள் வழிபாட்டில் இந்த பக்கம் உப்பு, இந்த பக்கம் துவரம் பருப்பு, இந்த பக்கம் கல்கண்டு, ரொம்ப சின்னது போதும். இதை மூணையும் வச்சு இந்த பக்கம் விளக்கை ஏற்றி அந்த விளக்குக்கு பூவால் ஒரு அர்ச்சனையை போட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்க. இல்லாட்டி மந்திரத்தை யூடியூப்ல ஓட விட்டீங்கன்னா அது பேசாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களால் முடியும்னா அன்னைக்கு உட்காந்து கந்தசஷ்டி கவசம் படிங்க, சும்மா புக்லையாவது படிங்க. மனது முழுவதும் வாய் முழுவதும் சிந்தனை முழுவதும் முருகன் இணைந்து விட்டால் நிறைந்து விட்டால் போதும், வாழ்க்கையே நிறைஞ்சிரும். வேற எதுவுமே தேவையில்லை. அன்னைக்கு ஃபுல்லாக முருகா முருகா முருகான்னு உட்காந்துக்கோங்க. அவன் உருகி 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 உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவான். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். கடவுளை வசப்படுத்தல் என்பது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒன்னே ஒன்று தான் கடவுளுக்கு தேவை, அகங்காரம் இல்லாத ஆணவம் இல்லாத சரணாகதி மட்டும்தான். ஒன்றை மிஞ்சி எனக்கு யாருமே இல்லை, நீங்கள் அவங்ககிட்ட உங்களை ஒப்படைச்சிட்டிங்கன்னா போதும், அவன் உங்களை பார்த்துப்பான். அப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லாத உங்கள் ஈகோவெல்லாம் திறந்து அப்பா என்னை பார்த்துக்கோப்பா, இதுதான்ப்பா என் கஷ்டம் அவன்கிட்ட விட்டுட்டீங்கன்னா அவர் சமாளிச்சுப்பார் உங்களை. அப்போ அது மட்டும்தான் தேவை. அந்த நேரத்தை உங்களுடைய ஆணவம் அதிகாரம்லாம் வேண்டாம் அவன்கிட்ட. அதை பண்ணக்கூடிய நேயர்கள் உயரத்தோட உச்சத்திற்கு தான் போவீர்கள். ஓகே, அதே மாதிரி இந்த 12 to 1 இந்த டைம் தான் சூரிய ஹோரை.
இந்த நேரத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கல, வேலையில மாற்றம் வேண்டும், எல்லாம் நீங்க பண்ணுங்க. மேடம் எங்க வீட்டுக்காரர் ஆஃபீஸ் போயிடுவாரு, நான் பண்ணலாமா? தாராளமா பண்ணுங்க. அவர் நினைச்சிட்டே பண்ணுங்க, அவரோட வேண்டுதலுக்காக பண்ணுங்க. உங்களுக்கே ஒரு நல்ல ப்ரமோஷன் வேணுமா? அந்த நேரத்துல உட்காந்து பண்ணுங்க. தவற விடாதீங்க. ஒருவேளை நீங்க ஆஃபீஸ்ல இருக்கீங்க, பண்ண முடியல, அந்த நேரத்துல ஏதோ ஒரு காதுல போட்டு கந்தசஷ்டி கவசத்தை கேட்டு மனசால அவனுக்கு இருங்க. இங்கிருந்து அப்படியே மனசுல நினைச்சீங்கன்னா அதுக்கு வல்லமை ஜாஸ்தி. பூசலார் கட்டளையா மனதுல கோவில், அதுக்கு தான் இன்னைக்கு வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகம். நான் திரும்ப திரும்ப சொன்ன மாதிரி மனதால் நீங்கள் முருகனை நினைத்தாலே போதும், அதுதான் தேவை. அந்த நேரத்துல வேற எதையாவது போட்டு வேற ஏதாவது கேட்டு அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணுமே விளைக்காது. அந்த நான் சொன்ன இந்த ஒவ்வொரு மணி நேரமும் உங்களுக்கு எது வேண்டுமோ அதுக்கான நேரத்தை தேர்வு செய்து அந்த நேரத்துல உட்காந்து பண்ணுங்க. இப்போ மற்ற நேரத்துலாம் பண்ணக்கூடாதா? பண்ணுங்க. யார் என்ன சொல்ல போறா? குறிப்பிட்டு உங்களுக்கு இந்த நேரத்துல வேணா இதை இன்னும் கொஞ்சம் வலுவாக அதிகமாக வேண்டிக் கொள்ளுங்கள்னு தான் சொல்றேன். நீங்க எப்ப வேணா முருகனை கும்பலாம். அந்த நாள் ஃபுல்லா உங்களை முருகனை கொண்டாடுறதுக்குன்னா கொடுத்துருக்கு. எப்போ வேணா கொண்டாடுங்க, போய் முருகனை பாருங்க. முடியும்னு நினைக்கிறவங்க பால் வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுங்க, தேன் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. இது எல்லாமே உங்களுடைய வாழ்வை வசதி மிக்க வளமை மிக்க ஒரு நபராக உங்களை மாற்றி வாழ்க்கையை இனிக்கச் செய்யும். நிறையா வந்து திருமணம் ஆகாதவர்கள் இந்த நாள்ல வந்து விரதம் இருப்பாங்க. நிறையா வந்து பணம் காசு வேண்டவங்க இந்த நாள்ல விரதம் இருப்பாங்க. விரதம் எப்படி இருக்க வேண்டும் உங்களுக்கு நான் சொல்லித்தர வேணாம், உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் சொல்றேன், கொஞ்சம் அசைவத்தை அறவே தவிர்த்துருங்க. உங்களால முடியும் அப்படின்னா நீங்க வெறும் வயிற்றோடு இருங்கள். இல்லையா வெறுமா பால் பழம் சாப்பிட்டுட்டு இருங்க. கண்டிப்பாக நீங்க அன்று பண்ண வேண்டியது கோதுமை தானம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கோதுமையால் ஆன ஒரு பொருளை வச்சு நீங்க நைவேத்தியம் அன்னைக்கு பண்ணீங்கன்னா சூரியனுடைய அத்துணை ஆளுமையும் அழகாக ஈர்த்து கொண்டு, சூரிய தோஷம் இருந்தாலும் சரி, இல்லை சூரிய பலன் நன்னாக இருந்தாலுமே வந்து அது வலு இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். அப்போ ஒரே ஒரு முக்கியமான நைவேத்தியம் என்ன அப்படின்னா, கோதுமையால் செய்யப்பட்ட ஒரு உணவு வகையை அன்னைக்கு நீங்க முருகனுக்கு படைச்சீங்கன்னா இதுதான் ஸ்பெஷல். உத்தரத்தன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நீங்க பால் பாசம் வைங்க, சக்கரை பொங்கல் வைங்க, எல்லாம் பண்ணுங்க. இருந்தாலும் கோதுமையால் செய்யப்பட்ட அந்த குட்டி, அந்த நம்ம கோதுமையில ஊற்றுவோம்ல அந்த குட்டி குட்டி பணியாரம் மாதிரி இல்லை அப்பம் மாதிரி, இதெல்லாம் பண்ணி உங்க வீட்டு பக்கத்துல இருக்கவங்களுக்கோ இல்லை கோவில் இருக்கவங்களுக்கோ போய் கொடுத்து விநியோகம் பண்ணி பாருங்க. அவனுக்கு நைவேத்தியம் பண்ணி நீங்களே சாப்பிடுங்க. அது இனிக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையும் கண்டிப்பாக இனிக்கும். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரத்தை தவற விடாதீர்கள். கண்டிப்பாக முருகனுடைய அருளால் நீங்கள் உயரத்தில் தான் போய் அமரப் போகிறீர்கள். ஸோ இந்த வழிபாடை பண்ணுங்க. ஒரே ஒரு ரொம்ப சூட்சமமான ஒரு டைம் சொல்றேன். இந்த டயத்தை வந்து பிடிச்சிக்கோங்க. நீங்கள் காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, சாயங்காலம் 8 to 9, இது மூணுமே அந்த நாளுக்கான ஓரைகள். எப்பயுமே அந்த நாள் ரொம்ப சிறப்பு. அது எந்த கிழமையாக வருகிறதுன்னு ஓகே, அந்த கிழமைநாதன் ஒருத்தர் நம்மளுக்கு உதவி பண்ணுவார். அதுவும் அந்த கிழமைநாதன் உச்சமடையக்கூடிய ஒரு நேரத்துல வந்திருக்கக்கூடிய பங்குனி உத்திரமாக இருக்கிறது. அப்ப இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ தவற விட்டுறாதீங்க. காலையில நான் இந்த டைம், மத்தியானம் இந்த டைம், சாயந்தரம் டைம், இந்த 3 டைம்லையும் உங்களால முடியும்னா 3 டைமும் உட்காருங்க. உங்களால முடியவே இல்லை அப்படின்னா சாயந்தரம் 8 to 9 கண்டிப்பாக முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை வீட்டில் முருகன் படத்துக்கு முன்னாடி உட்காந்து ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லுங்க. நான் சொன்ன அந்த ஒரு பாட்டையும் படிங்க.
வரக்கூடிய அடுத்த வருஷத்திலேயே உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு அந்த கார்த்திகேயன் கண்டிப்பாக அருள் புரிவார்.